என்ன யூஸ்வலா எப்பவுமே அவருக்கு தான் பண்ணு, இன்னைக்கு இவருக்கு பண்ணு.
ஏறிக்கம்மா ஏறிக்கம்மா புல்லட்டுல ஏறிக்கம்மா புல்லட்டுல எத்தனை பேர் ஏறு நாலு பஞ்சரு. யாரோ ஆளுமாதான் தோளுமாதான் இசால அடிமாளுமாதான் விட்டுடலாம் இதுவே நம்பி எத்தனை பேரும் அது உங்களை நம்பி ஆளுமாதான் தோளுமாதான்.
என்னடா வந்து போய போடா பொண்ணு. போய போய புண்ணாக்கு போடாத கதை கணக்கு.
என்னடா அது ஆஸ்பத்திரி சொட்டு மருந்து ஊத்த போறியாத்தா?
மேடம் ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு வர்றாங்க.
ஜெயபிரியா வர வெள்ளிக்கிழமை ஜெய வரையா?
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா. என்ன செய்வனையா?
ரப்பு இருந்துச்சுன்னா உன் கம்பு கூட்டு மசர் இருக்காது.
ஏய் முடிஞ்ச அடுத்த பாரியா பாப்பா. என்ன பண்ண என்ன பண்ண?
முன்னாடி உட்காந்துருக்காங்க வேற 4 பேர் பட்டை ஓடுக்கிட்டு.
ஆமா,
அவன்
பேர் நாலு விதமா பேசுவாங்க. அந்த நாலு பேர்
4 ஆங்கில செய்வான்,
என்ன அது
பட்டையை அப்படி செய்வான்னு சொல்றான்.
பட்டையை
முன்னாடி உட்காந்துட்டு கையிலேயே லேசா இழுச்சு விட்டுருக்கான். ஏன்?
யா
அவன் போர் போட்டு அவன் வந்தது பூரா உன் பழைய திண்ணைய பார்க்க அவங்களுக்கு புரியுது, அவங்க மூத்திரத்தை புரியுது.
என்ன பின்னையே நீ வாங்கி குடி.
உலக உலக
என்னது என்ன சொன்னீங்க?
உலக விளம்பரம் உலக உயிரினம் நீட்டமா ஓம படம் ஓம்ப படம்.
அதையே நீட்டமா
நான் ஜெண்டில்,
நீங்க சொன்னதை திரும்பி இன்னொரு முறை சொல்லுங்க.
நான் ஜெண்டில் போட்டேன் உனக்கு தூண் விழுந்தது வாத்தா உன் கேண்டில்.
இதெல்லாம் ரூம் போட்டு யோசிக்கிறியா?
15 வருஷத்துக்கு என்னைய அசைக்க முடியாது.
மோந்து கூட பார்க்க முடியாது.
என் உயிர் தமிழர்களுக்கு வரை என்னை அசைக்க முடியாது. காரணம் உன் சவரடிக்கு தான்.
சோரட்டியா? வாய் என்ன சோரட்டி?
ஆட்டு உன் சவரடா
வாய் அப்படி வைக்காத, எரிச்ச இதா வரும்.
வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு
எல்லாத்துக்கும் நீங்க மருந்து வச்சிருக்கீங்களோ? நீங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரியே சொல்லுங்க.
உனக்காக நான் நீக்குறக்காரனை கூட்டு வருவேன்.
ஏயா, ஏன் தமிழ்நாட்டுல யாருமே இல்லையா?
கூட்டு வந்தேன்னா அவங்க சாப்பிட்டு எல்லாமே பம்பரம் சுத்துவேன்.
என்ன நடக்குது?
சிறு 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 சிறுவத்தி சும்மா இருந்த வெத்தியும் குச்சி ரெண்டும் எப்ப பத்தி குச்சா சிக்கினா சிக்கி அடியா சிரிச்சா நெத்தி அடியா பஞ்சியே வளைஞ்சு கும்மி அடியா அடியா அடியா.
மண்டையிலே
போதும் போதும், காலி விட. சரியா?
சொல்லுங்க ராதா.
இங்க வாடா.
கையா பிடிக்காத, எனக்கு கோபம் வந்துரும்.
அப்ப கம்பு கூட தூக்க பிடிச்சுக்கிறேன்.
ஏய்
ஏய் அனுசரிச்சு வாடி, அனுசரிச்சு வாடி.
நீ மாங்க எதுக்கு நீ ரசீது அப்படியே கொடுத்துருக்க?
டவுன் பஸ்ல இடம் இல்லாட்டா நின்றுட்டு தாண்டி வரேன் நான்.
அனுசரிச்சு போகணும். ஆமா, யார் இல்லைன்னு சொன்னா?
வான்ட்ட இடம் இடம் எங்கேயோ வேணாம்.
ஏயா உனக்கு வர்றதுக்கு பாதை இங்கே இல்லையா?
டீ காபி டீ காபி.
டீ வச்சிருக்கீங்களா காப்பி வச்சிருக்கீங்களா?
டீ இருக்கு, காபி இருக்கு.
இந்த ஒரு ஜாமான் எப்படி ரெண்டு தான் போட முடியும்?
கீழே கொடுத்தா டீ, மேலே கொடுத்தா காபி.
எப்படி
ரெண்டு தாங்க வந்து.
இருக்கா?
அவன் என்ன சொல்றான்?
என்ன சொல்றாரு?
நானும் குடிச்சான்ட்டேன், அவன் கோலம் அவனுக்கு வாங்குறான். அது மேல் பயப்ப அவன் சொல்றான், அவன் அவன் பயப்ப சொல்றான்.
அப்ப நடுவுல கம்பி இருக்கா?
நடுவுல கம்பி இருக்கு.
எனக்கு என்ன சந்தேகம்னா ரெண்டும் ஒரே இதுல எப்படி வரும்?
ஏய் தன்னை பிறகு பேமால அரைஞ்சூரிய மயிரமான
என்ன சந்தேகம் கேட்டா வைக்கிறா.
அவன் கம்பெனி சொன்னா அவன் ஏன் கொடுக்கான்?
டீ வேணுமா காபி வேணுமா? டீ வேணுமா காபி? டீ காபி டீ coffee tea coffee tea coffee tea coffee tea coffee tea.
இருங்க இருங்க, உங்க இருயா இருயா, உங்கள்ட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஜாமா.
ஓன் தெம்புக்கெல்லாம் ஒரு காப்பிடி டீயை கொண்டு வாடா. இந்த தட்டி ட்ரம்மை தூக்கிட்டு வர முடியுமா?
எங்க அந்த சுக்குமல்லி காப்பி ஆளை காணோம். நான் தான் நேற்று அட்ரஸ் எழுதி கொடுத்தேன்.
தண்ணி கருத்தரைச்சு உள்ள தவள சத்தம் கேட்டுருச்சு, இங்க ஓரம் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. கனநகர தண்டநகரா ஜனநகர.
தண்ணி கருத்திருச்சு, பெட்டிய போட்டு நொறுக்கிட்டாங்க, பெட்டிய போட்டு நொறுக்கிட்டாங்க.
வேற என்ன போட? ரெண்டாவது கீரை விழுகவே இல்லை. என்ன வண்டி ஏதாவது பண்ண என்ன?
முடிக்கிறது முடிக்கிற புடிச்சுக்கிட்டு ஏன்டா கீழே போடுற?
நீங்க கட்டிக்க பாவாடை நல்லா இருக்கு, உள் பாவாடை தானே?
ஒண்ணு ஒண்ணு இருக்குது.
யாருது? ஏ இது எதுக்கு நீ எடுத்து மாட்டிட்டு வந்த?
மாட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லை, எதாவது போட்டுட்டு மாட்டணும், அவ்வளவுதான்.
உங்களை உச்சரிக்கிறேன், என் பாவாடை வாங்கிட்டாங்க.
என்னை நீ எச்சரிக்கிறோம் வேணாம்,
என்னது என்ன என்ன சொன்னீங்க?
அவ்வளோதான், சென்சாரில் கட் பண்ணிடுவேன்.
மண்டையில ஆளுகளை பாருங்க, மண்டை
ஆனா நான் என்ன பேசினாலும் என் ப்ரோவுக்கு பிடிக்கும். ஆய் ப்ரோ, அவ்வளோதான்.
அழுமா அழுமா.
அவன் என்ன தெரியுமா? ஆளுமா ஆளுமா ஆளு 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 ஆளு.
இல்ல நல்லா பாடுற வாயை போய் பொத்துறீங்களே, ஏங்க அப்படி பண்றீங்க?
பஞ்சவர்ண பச்சை
பச்சை கிளி.
என்ன தேவாமிர்தம், என்ன தேவாமிர்தம். பஞ்ச வர்ணம் அப்படின்றா பஞ்சம் என்றால் அஞ்சு, அஞ்சு வர்ணம் என்றால் அஞ்சு கலர் பெயிண்ட். பஞ்ச பச்சைக்கிளி.
ஐயோ தோற தமிழ்ல பேசுறாரு.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை தலைகளத்தை மாத்துவது கிளி, கிளி எடுப்பது சீட்டு.
ஏய் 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 இந்தாயா.
பஞ்சவர்ண பச்சைக்கிளி என்ற ஒரு காணத்தை மொத்தா எவன மூச்சு அடக்கி டைலாக் பேசியிருக்கேன்.
யோ ஏய்
பூதி ஒன்றை அடி மொத்தா.
பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயபிரியா.
பச்சை கிளி பாடுற வாய் ஏன் பொத்துற? அவர் நல்லா பாடுற உனக்கு பொறாமையா?
அவன் ஜெயா உன்னை மாதிரி ஒரு ஊத்த முட்டை உலகத்தில் இல்லடி. அவன் என்ன பாடுறான்னா பஞ்சவர்ண பச்சைக்கிளி சாப்பிடா வாங்க சாப்பிட
ஏங்க உதுத்த முண்டைங்கிறீங்க? என்ன சொன்னாரு? அப்படியா சொன்னாரு?
பஞ்சவர்ண பச்சைக்கிளி சொல்றான்.
பச்சை கிளி சொன்னது காதுல விழுந்துச்சு. ரெண்டாவது சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை?
என்ன ஜெயபிரியாவா குணவாஜம் பானம் அவசரம்
ஜெயப்பிரியா. இந்த வார்த்தை மட்டும் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படி?
யாருக்குமே புரியாது.
யாருக்குமே புரியாது அவன் பேசுறது.
ஏ ஓட்டப்பல்லு மண்டைய பொழந்துரே பார்த்துக்கோ.
பஞ்சவர்ண ஜெயபிரியா.
பச்சை கிளி
ஜெயப்பிரியா
அவன் ஏற்கனவே டெய்லரா இருந்தேன்.
அதுக்கு எதை
அது என்னன்னா உனக்கு இந்த இடத்துல புடிச்சுக்கிச்சுன்னா அதை வச்சுட்டாலே. பஞ்சவர்ண பச்சை கிளி
சமாளிக்கிறீங்க?
பச்சை கிளி.
ஜெயபிரியா.
அண்ணே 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 அண்ணே
நான் தான் சொன்னேன்ல, அந்த சூத்தூத்தி மேடையை காலி பண்ணிடான் சொன்னேன்ல. இந்த குதிச்சு பழகிட்டானா இன்னும் சித்திரத்தை வருத்திருவேன். ஏ பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயபிரியா தங்க கிளி பஞ்சவர்.
பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயப்பிரியா தங்க கிளி.
என்னப்பா என்னப்பா என்னப்பா
ஒன்னாலதான் முடிஞ்சதுதான்.
அது பாட்டு இல்லைன்னா அவர் சொல்ல வர்றாரு ப்ரோ.
என்ன ஆகுது?
இன்னைக்கே கொடுத்துருக்கலாமே.
Balaji, Praveen, Niresh, Aravind, Santhosh, KL என்ன LK tourist travels mister. Hello, நீங்க சொல்லுங்க ப்ரோ, ஆங்கிலம் தெரியாது ப்ரோ, நக்கல் பண்றீங்களா? படிச்சிருந்தா எதுக்கியா நான் அப்படி தெரியும். 1005 ரூபா. நன்றி அன்பு உறவு. சொல்லுங்க. LK tours and travels, mister taxi tours and travels, Coimbatore அன்பு உறவுகள் சார்பாக ரூபாய் 1001. மருதமணி, மருதமலை மணியா?
ஆத்து
ஆ
நல்ல விஷயத்த சொல்லிடுவேன். எனக்கு உண்மையிலே சந்தோஷம்.
ஆ புடிங்க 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 புடிங்க.
காசு கொடுக்க வந்தவரை கவட்டத்தில் ஓட்டு அடிக்க.
என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனா உண்மையிலே சந்தோஷம்.
உண்மையிலே ரொம்ப நன்றி ப்ரோ. அண்ணே இதை படிச்சு சொல்லேன்.
நீ என்ன வேணா எனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணே இரு இரு இருப்பா, அண்ணன் பாடுறாப்பா. இருங்க ப்ரோ, படிங்க.
ஆ சரி. ஆ
அப்படிதான் அப்படிதான்
பரவாயில்லையே. ஏ அப்படியா?
ஆமா.
பல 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 பல. போயிட்டு
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அண்ணே படினே,
படி.
இதை படி.
என்ன நான் ஒண்ணு சொல்லிட்டானே, நான் ஒண்ணு சொல்லிட்டேன்.
பா வி நீ ஆ.
சொல்லு சொல்லுனே, நீ சொல்லுனே, உன் விருப்பம் போல சொல்லுனே,
ஏய்
500 ரூபா அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
சொல்லுங்கண்ணே.
பேரை சொல்ல ஏலா, உன் புருஷன் கொடுத்த பேரை சொல்ல.
ஹலோ, நீ தான் சொன்னீங்களா? அப்புறம் என்ன இன்னொரு ஓட்டமா அது என்னன்னா அவர் விளம்பரத்துக்கு வந்திருக்காரு.
இல்லண்ணே, நான் அப்படி
அவர் விளம்பரத்துக்குலாம் வரல, அன்பாலயத்துக்கு அண்ணன் ஆடு வழங்கியிருக்காரு.
சரிங்க ப்ரோ. நன்றி.
அவர் என்ன அப்படியா?
நீங்க படிச்சிருக்கீங்களா?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்
அந்த அண்ணன் இதெல்லாம் எழுதி கொடுத்தாரு.
என்ன இதுல அது இருக்கானே, நிலாக்காய் இது இருக்கா?
இல்லையா?
கையிதான் சுட்டுருச்சு, காலம் தானே பட்டுருச்சு, புதுக்கோட்டை புள்ள ஒண்ணு சிக்கித்தானே தவச்சிருச்சு, என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
என்னங்கிற தங்கம் அந்த காட்டு சிங்கம்.
ஆடுறதை ஆடுறதையும் கெடுத்துக்கிட்டே இருக்கேன் என்னடா.
என்ன பாடுற? இல்ல என்ன பாடுற?
ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போட்டு.
ஏய் உன் வேலை மேல கொத்திட்டு போறீங்க.
என்னங்க நான் உங்களுக்காக தானே பேசுறேன்.
விட்றா.
அட விடுங்கடா, விடுங்கடா, விடுங்கடா.
விட்றா.
எக்கோ ஆஃப் பண்ணு.
நான் பாடிட்டு ஆடும்போது ப்ரோ உங்க வாழ்க்கை நான் தலையிடனா?
அட ரெண்டு பேரும் கையை விடுங்க, முத கையை விடுங்க.
உரம் எடுத்துட்டு வரல இது. ஏய் ப்ரோ நீங்க பாடும்போது நான் அதான் பண்ணனா?
என்ன அடுத்து?
அடியே உன் பழைய நண்டு பூந்து அந்து போவேன்.
ஏமாமா கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க சாமி, கோவப்படாதீங்க. ஐயோ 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 மாமா, நீங்க இருக்கிற இருக்கு இப்பதான் கோவப்படலாமா? ஐயோ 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 ஐயோ
ஏய் பொறுமையை சோதிக்காத.
பண்ணவே இல்லடி ஆண்டி.
இன்னொரு வட்டம்
மாமா, நீங்க இருக்கிறது உங்க கூட போய் சண்டை போடலாமா?
இல்லத்தா நான் பாடி தான்டா இருந்தேன் ஜெயா. அவன் தானே கூட வந்து கூச்சேன்.
அவங்க கூட போய் சண்டை போடலாமா? சண்டை போடாதீங்க.
பாடிக்கிட்டு இருக்கும்போது
என்ன சொல்றேன், பாடிக்கிறோம் வாயில தானே.
ஆனா இனிமே கட்ட புடிச்ச
ஐயோ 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 ஐயோ.
சரி விடு விடு, சொன்னு புடிப்பேன்னு தெரியும், அதான் சொன்னேன்.
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
இல்ல தாங்கு தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
அங்க ஆட முடியும், அப்புறம் இங்க இது பண்றான்.
ஏங்க நீங்க கோயம்புத்தூரா?
ஆ ஏங்குற
ஏங்கிறே உங்களை ரொம்ப நாளா பார்த்து ஏங்கிறே.
ஏன் நல்லா தெரியும் நீ ஏங்குற.
எதுக்கு எதுக்கு இந்த பக்கம் ஒழுகுது?
ஓசா அந்த
அந்த சைடு அந்த சைடு.
ஓசா நட்டு.
செப்பு
ஆடுன்னு அறைய போறேன்.
ஆடுறா.
செப்பு செப்பு.
ஏன் ஆடணுமா? ஆட முடியாது.
ஏயா ஏயா கோமா போறாப்புல என்ன?
ஏன் சின்ன மச்சான்,
எவன் மச்சான்?
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், ஊருக்குள்ள ஆனா ஒன்னா ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
என்ன முல்ல சொல்லு உள்ள சொல்லு உள்ள
இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்? விநாயகர். அவருக்கு பர்த்டே கொண்டு வரும்போது தமிழ் கடவுள் முருகன் ஃபீல் பண்ணுவார்ல ப்ரோ.
யாரு ஃபீல் பண்ணுவா?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகை நிறைய பண்ணுவாரா?
சின்ன சின்ன முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா, சிங்காரே முருகையா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
என்ன ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க?
சேலம் ஆசானுக்கு சீத்தனது செஞ்ச தரேன், பண்ணாதத்தை வாங்கி தரேங்க. நீ போட்டுக்கிட்ட மணிக்கு காமெடி ஆடி ஆடி. என்ன வீடு பூசிட்டு மட்டக்கம் போய்க்கிறீங்களா? என்ன பண்றீங்க ப்ரோ?
நீ என்ன செஞ்சா அதை நான் செய்ய. நீ இப்படி இப்படின்னா நான் பண்ணுவேன்.
மண்டைய பொழந்தே போடுவே.
போல போல நீ போ.
திருச்செந்தூர் முருகா, திருச்செந்தூர் முருகா, தெரு தெருவா அலைய வச்சா திருச்செந்தூர் முருகன். தேவனதா வந்தா தலைவலிய தந்தா தேடி தேடி தெரிய வச்சா.
கிட்டத்துல வந்தா
நர்வோ கூத்தடிக்குது ஓரா, கூத்தடிக்குது ஓரா, கூத்தடிக்குது மாதா மாதா. சத்திய சோதனை. தாய் மண்ணே
வைக்கிறேன் வைக்கிறேன்னு வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி புட்டு வைக்காம தான் போறீங்க ராசாவே.
சப்புன்னு அடிச்சு.
சப்புல அடிச்சிருக்கீங்களா?
என்னைக்கு நீ வைக்க சொன்னா என்னைக்கு நாங்க மாட்டோம் இல்லை.
ஐயோ எடுத்துக்கிச்சு. ஐயோ என்ன ஏயா யோ இந்த வாயா ஆளு வளர்ந்துருக்கேன் மண்டையில மூளை உனக்க போறேன்.
மண்டையிலையும் மூளை.
என்ன வார்த்தை பண்ணி வச்சிருக்கீங்க அவரு?
என்ன
ஒரு காக்கா வழி பிறந்தவங்க என்ன பண்ணணும்?
காக்காவில் வந்தா கம்பியை பிடிச்சி வைக்கணும்.
அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
கம்பி அங்கதான் வச்சிருக்கேன் நான்.
என்னையா சொல்றீங்க? சுந்தரி நீயும்
சுந்தரன் நானும்
சேர்ந்திருந்தாடி.
திருவோணம்
திருவோம்.
வட்டனில போல ஏசன தாங்கொட்டம் கூட மாட்டாமல்லி அடி மாட்டாமல்லி பூவழகு ஏசன தாங்கொட்டம் கூட ஏசன தாங்கொட்டம் கூட.
கூட வட்டப்பட்டு பூவழகி சிறுக்காங்கிட்டு கூட மெதுவா மெதுவா
காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைங்க சேராம இங்க குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நம்ம தப்பு குப்பு செஞ்சாலும் நாயம். அந்த பூமியை சத்தியம் செய்யும், அந்த பூமி எப்படி ஒய்யும்? மகா கணபதி, மகா கணபதி, சாமி சத்தியம் அண்ணா ஒன்ன கட்டிக்குவேன். சாமி சாமி வருது, சாமி வழிய விடுங்கடா, ஒரு சூடம் ஏத்தி சூட காயம் போட்டு வரங்க.
ஏ சாமி வருது சாமி வருது வழி விடுங்கடா.
ரெண்டு பேர்ல யாரோ மாமாவுக்கு முள்ளு குத்திருச்சு.
என்ன என்ன
இத்தினூண்டு முள்ளு குத்துறதே மாமனால தாங்கிக்க முடியல.
அந்த முள்ள குத்துறதுக்கே அவர் தாங்க முடியலையே.
ஏன்னா
உன் கண்ணில் நீர் வழிந்தால்
ஒரு மசிறு வரையில நான்
அதுல புடிச்ச குடி
எதுக்கு நான்
அண்ணே இளைஞர் பூரா நம்மளை பார்க்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பெரியவங்கெல்லாம் இருக்காங்க கதையை நோக்கி. அதனால என் அருகில் வா.
கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சிருச்சு.
என் அருகில் போ.
இந்த ரப்புக்கு தானே போன வட்டம் துடையில அரைஞ்சேன்.
முதலிலே அறைந்தாயா? தொடும்போது அறைந்தாயா?
எஸ்.
தம்பி தூய தமிழ் நக்குனது போதும் இருங்க, எங்களுக்கு தெரியாதா தமிழை பற்றி?
நான் நக்குவதென்றால் தேனை கையில் ஊத்தித்தான் நக்குவேன்.
ஏன் மாமா மழையில எங்கிட்ட போய் தான் இறச அடிக்கிற மாதிரி இருக்கு.
அந்த ஓட்டப்பள்ளிலேருந்து கலங்கு திறந்து விட்டுருக்காங்க.
புளுத்து புளுத்து புளுத்துன்னு அடிக்கும்.
பாத்தியா எங்கே 8 இன்ச்சு மோட்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பாரு. போயிடாத, ஓசு கசிதுன்னு உனக்கு அப்புறம் பப்பிக்கால வண்டி ஓட்டிடுவேன்.
போ, நெருங்கி போ.
நான் என்ன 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 உடம்பு
என்ன என்ன நினைக்குது, ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண தோட்டங்கள் 5 ரூபா.
ஆடச்சி என்ன என்ன ஐட்டங்களோ
பின்னாடி கட்டியிருக்க கவரை அவுத்து விட்டேன்னா முண்டமா தெரிவேன். ஒழுக்கமா ஏன்ட கம்பெனி கூட அவன் சப்ஸ்டியூட்டுக்கு 350 ரூபா சம்பளத்துக்கு வந்த பிறகு நிப்பாமே. நான் வண்டி ஓனரே ஒரு தடவை கூட வண்டி எடுத்து போய் எஃப்சிக்கு போல, நீ டெய்லி போறியாடா எஃப்சிக்கு போடா. நல்ல ஆளு முகரையும் பாரு, தேன்றாட்டு மண்டை மாதிரி போடா. பொம்பளையாள் கூட அவன் மூஞ்சில முழிச்சிட்டு போய் பூஜா கல்யாணமான பொம்பளைய பிள்ளை வருங்களே புழு புழுன்னு இருக்கும். இந்தா அவன் மாதிரி தான் இருக்கும்.
அவளை மாதிரியே அழகா பிறக்கும்.
ஏத்தா நீ குரு என்னடா அப்படி போயிட்டு ஷார்ட்கட்டில் வந்துட்டேன்.
அவர் சும்மா எம்ஜிஆர் மாதிரி சும்மா தக தகன்னு மின்றார்ல.
எம்ஜிஆரா? எம்ஜிஆர் வீட்டில் வளர்த்த நாய் மாதிரி இருக்கேன் அவன் எம்ஜிஆரா?
அவர் கலர் என்ன, அவரோட கண்ணு என்ன, அவரோட மூக்கு என்ன,
மூக்குக்கு அடுத்து வாயு என்ன, வாய்க்கு அடுத்து நெஞ்சு என்ன, நெஞ்சு
அவர் பல்லு என்ன, இது நெஞ்சு, அது வயிறு.
அவர் உதுத்த ஓடி அவன் நாளைக்கு உன்னை சனை ஆக்கிடுவான், உன் குடும்பத்துல பிரச்சனை ஆக்கி விட்டுருவேன் அவன்கிட்ட போய்.
செனையாவா? என்ன செனையா?
அதனால
ஐயோ
நான் உன்னை தொட தொட இங்க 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 வா செய்யா.
ஐயோ, கீரி புட்டி கடிக்குது.
என்னை ஏன்டா சோதிக்கிறிய செய்யா? செய்யா அப்புறம் குனியை வச்சுக்கிட்டு கம்பியை பழுக்க காய விட்டு சுத்து விட்டுருவேன். அப்புறம் நீ தான்
நமக்கு ஒரு கம்பி இருக்கு, காய.
அவர் எங்கே சுடுவேன் என்று சொல்கிறார். பாஸ்.
ஏய், நான் உன்னை கட்டி பிடிக்க கட்டி பிடிக்க அவனுடைய எனர்ஜி, அவனுடைய பர்ஃபார்மன்ஸை பாருவேன். ஐயோ அஞ்சு வாரு அஞ்சு வாரு, காலு மசுரை பூரா கொடுக்குறேன் பாரு.
அது எங்க இருக்கு? ஏற்கனவே வாட்டி எடுத்த மாதிரி தானே இருக்கு.
முத முதல்ல நான் உன்னை பார்க்கும்போது அன்னைக்கு நீங்கள் வேலிக்கரை விழுந்து ஓடுனீங்க.
ஆமா, வெளியே இருந்துகிட்டு இருந்தா அப்புறம் வேலைக்கு
சீ, ஐயோ, அங்க போய் நான் முள்ளு பறிக்கிட்டு இருந்தேன். அட யார் அசிங்கப்படுத்துறாரு?
வெளிச்சம் இல்லையில எப்படி லைட்டிங் எப்படி தெரியும்?
யோ, பாத்திரம் போலையா? சுள்ளி பொறுக்கிக்கிட்டு இருந்தேன்.
சொல்லி விளக்குனீங்களா?
சுள்ளி. ஐயோ, நீ எக்கோ ஆ பண்ண, எனக்கே வேற மாதிரி கேக்குது. சுள்ளி.
ஹலோ ஹலோ, ஏன்?